அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசு விஸ்வகர்மா என்ற ஒரு திட்டத்தை இந்தியா முழுவதும் அமல்படுத்துகிறது. அதாவது கைவினைஞர்கள், அது கைவினை தொழிலாளர்கள் அவருடைய தரத்தை மேம்படுத்தவும், அதாவது அவருடைய திறன்களை மேம்படுத்தவும், அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியன்று பிரதமர் மோடி அவர்கள் துவக்கி வைத்தார்கள். இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை ஐந்து ஆண்டுகளில் அமலில் இருக்கும். இதற்காக பதிமூணாயிரம் கோடி ரூபாயான நிதியானது ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் அனைத்து செலவுகளையும் மத்திய அரசு ஏற்றுக்கொள்கிறது. மாநில அரசு செயல்படுத்தினாலும் அவர்களுக்காக எந்த ஒரு செலவும் இந்த திட்டத்தில் இல்லை என்பது முக்கியமானதாகும். இந்த திட்டம் என்பது என்ன? அதாவது கிராமப்புற நகர்ப்புற இந்திய பாரம்பரிய கைவினைஞர்கள், அதாவது குரு சிஷ்ய பரம்பரையில் வந்த கைவினைஞர்கள். இரண்டாவது சுய தொழிலாக இந்த தொழிலை செய்கின்ற தொழிலாளர்கள் என்று இரண்டு வகைப்படுத்தியிருக்கிறார்கள். அதாவது இந்திய பாரம்பரிய குரு சிஷ்ய பரம்பரையில் வந்த ஒரு கைவினைஞர்கள், அதேபோல் சுயமாகவே தங்கள் சுய தொழிலாக செய்து கொண்டிருக்கின்ற இன்னொரு வகையான தொழிலாளர்கள். இவர்களுக்கான பயிற்சியை மத்திய அரசு வழங்குகிறது. இதில் பதினெட்டு வகையான கைவினைஞர்களை மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதில் தச்சர், படகு தயார் செய்பவர்கள், கவசம் செய்பவர்கள், கொல்லர்கள் மற்றும் சுத்தியல் மற்றும் கருவிகளை செய்பவர்கள், பூட்டு தயாரிப்பாளர்கள், பொற்கொல்லர், குயவர், சிற்பிகள், காலணி செய்பவர்கள், கட்டடம் கட்டுகின்ற மேஸ்திரி, கொத்தனார் போன்றவர்கள் மற்றும் கூடை பாய் வடிபவர்கள், கயிறு தயாரிப்பாளர்கள், பொம்மை தயாரிப்பவர்கள், முடி திருத்துபவர்கள், பூமாலை கட்டுபவர்கள், சலவை தொழிலாளர்கள், தையல்காரர்கள், மீன்பிடி வலை தயாரிப்பவர்கள், இப்படி பல வகையான தொழிலை செய்பவர்கள் இதில் அவர்கள் பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சியில் என்னென்ன தரப்படுகிறது என்றால், நான்கு வகையான பலன் இந்த பயிற்சியால் இதில் பங்கு பெறுகின்ற கைவினைஞர்களுக்கு கிடைக்கிறது. முதலில் இவர்கள் இந்த பயிற்சியில் சேருகின்ற பொழுது முதல் ஒரு வாரத்திற்கு அடிப்படை பயிற்சியும், அடுத்து பதினஞ்சு நாட்களுக்கு திறன் மேம்படுத்தப்பட்ட பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதில் ஒவ்வொரு நாளுக்கும் கலந்து கொள்பவர்களுக்கு உதவித்தொகையாக ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. ஒன்றாவது திறன் மேம்பாட்டு பயிற்சி. இரண்டாவது நவீன தொழில்நுட்ப கருவிகள் வாங்குவதற்கு ரூபாய் பதினைஞ்சாயிரம் நிதி உதவியை மத்திய அரசே செய்கிறது.
மூன்றாவது, இந்த தொழிலாளர்கள் இங்கு பயிற்சி முடித்த பின்பு அவர்களுக்கு தரச் சான்றிதழ் தரப்படுகிறது. இதன் பலனாக அவர்கள் பயிற்சி பெற்றவர்கள் என்ற ஒரு சான்று, அந்த சான்றின் அடிப்படையில் அவருடைய பொருட்களுக்கான பிராண்டிங் மற்றும் இ காமர்ஸ் மூலமாக விளம்பரம் மற்றும் அந்த பொருட்களை சந்தைப்படுத்துதல் ஆகிய அனைத்தும் செய்து தரப்படுகிறது. இதை தவிர சிறு குறு நடுத்தர தொழில், அதாவது எம்எஸ்எம்இ தொழில் அமைச்சகத்தின் கீழ் இவர்கள் ஒரு தொழில் முனைவோராகவும் பதிவு செய்யப்படுகிறார்கள். அப்படி செய் பதிவு செய்யப்படுகின்ற பொழுது இவர் சிறு குறு தொழிலர் முனைவராக மாறுவதால் இவர்களுக்கு வங்கி மூலம் நிதி உதவி செய்யப்படுகிறது. இதில் முதல் தவணையாக ரூபாய் ஒரு லட்சமும் பிறகு பதினெட்டு மாதங்கள் கழித்து ரெண்டு லட்சமுமாக மூன்று லட்சம் மிக குறைந்த ஐந்து சதவீத வட்டியில் கடன் வசதி செய்து தரப்படுகிறது. நான்காவது, இவர்களால் தயார் செய்யப்பட்ட பொருட்கள் அனைத்தும் நவீன முறையில் சந்தைப்படுத்துதல், அதை வியாபாரம் செய்தல் ஆகியவையும் ஏற்பாடு செய்யப்படுகிறது. இப்படி நான்கு வகை பலன்கள் இவர்களுக்கு கிடைக்கிறது. இப்படி இவர்கள் பயிற்சி, திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் நவீன கருவிகள் மற்றும் நிதி உதவி மற்றும் இவர்களுக்கான பிராண்டிங், தரச் சான்றிதழ், சந்தைப்படுத்துதல் ஆகிய அனைத்தும் செய்வதால் இந்த கைவினையில் வாழ்வியலானது, அதாவது வாழ்வாதாரமானது நல்ல உயர்வடைவதற்கான ஒரு வழியை மத்திய அரசு செய்திருக்கிறது. இதில் நாம் கண்கொண்டு பார்ப்பது போல ஜாதி அந்த அடிப்படை என்பது இல்லாமல் பரம்பரையில் வந்தவர்களுக்கும் மற்றும் சுயதொழிலால் செய்பவர்களுக்குமாக இரண்டு பிரிவினருக்குமே அனைவருக்குமே இந்த விஸ்வகர்மா திட்டமானது பொருந்துகிறது என்பதுதான் இந்த திட்டத்தில் உள்ள ஒரு உண்மைத்தன்மையாகும். இதை குறித்து முதலமைச்சர் அவர்கள் இதை கடும் எதிர்ப்பு தெரிவித்து, இது குலக்கல்வியை ஆதரிக்கிறது, அப்படிப்பட்ட பயிற்சியை தருகிறது, சமூக நீதிக்கு எதிரானது என்று சொல்லி தமிழக அரசே ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தரான பாலகுருசாமி அவர்கள் இப்படி இந்த திட்டத்தை எதிர்ப்பது கேலிக்குரிய செயல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம் என்று சொல்லப்பட்டதற்கும் இதற்கும் எந்த வகையும் தொடர்பே இல்லை. இப்படி விமர்சிப்பது மதியினத்தின் உச்சம் என்று கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த திட்டத்தால் கைவினைஞர்களுக்கு பயிற்சி, மேம்படுத்தப்பட்ட பயிற்சி, நவீன கருவிகள் வாங்க பொருட்கள் மற்றும் மூன்று லட்சம் ரூபாய் கடன் உதவி ஆகியவை தரப்படுவதால் இந்த பயிற்சியின் மூலமாக அவர் சந்தைப்படுத்துதல் உள்நாட்டில் மட்டுமல்ல வெளிநாட்டிலும் சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்பை மத்திய அரசு ஏற்பாடு செய்து தருகிறது. அதற்காகத்தான் பிராண்டிங், இ காமர்ஸ் மூலமாக இவர்களுக்கு வேண்டிய வசதிகளை மத்திய அரசே செய்து தருகிறது என்று தெளிவாக கூறியுள்ளார். சரி, இதை தவிர இந்த பயிற்சியில் தமிழகத்திலிருந்து யாராவது பங்கு பெற்றிருக்கிறார்களா என்று பார்க்கின்ற பொழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட பொழுதே தமிழகத்திலிருந்து ஒன்பதாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தாறு பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கோவை மாவட்டத்திலிருந்து மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு பேர், புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு பேர்கள், ஈரோடு மாவட்டத்திலிருந்து ஆயிரத்தி இருபத்தைந்து, ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, அதேபோல் விருதுநகர் மாவட்டத்தில் ஆயிரத்தி அறுபத்தொன்று, திருப்பூரில் எட்நூற்றி தொண்ணூத்தைந்து, நீலகிரியில் நூற்றி எண்பத்தி ஏழு பேர்கள் என்று கைவினைஞர்கள் விண்ணப்பித்ததில் ஒன்பதாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தேழு பேர் மொத்தமாக இதில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போது இவருக்கான பயிற்சிகள், திறன் மேம்பாடு, கருவிகள் மற்றும் சந்தைப்படுத்தல், பிராண்டிங் ஆகியவை கிடைப்பதால் இவர்களுடைய தொழிலானது தன் உள்ளூரை தாண்டி உள்நாட்டிலும் மிக பெரிய அளவில் சந்தைப்படுத்தப்படும். அதேபோல் பிராண்டிங் மூலியமாக உலக நாடுகளில் கூட இவருடைய வியாபாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய திட்டமாக ஐந்து ஆண்டுகளுக்கு பதிமூணாயிரம் கோடி நிதி ஒதுக்கீட்டில் திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. இந்தியாவில் மொத்தமாக சுமார் இருபத்தைந்து பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலேயே ஒன்பதாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தாறு பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக கைவினைஞருக்கு மிக மிகப்பெரிய பலன் தரக்கூடியது, வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு சிறந்த திட்டமாக மற்றவர்களால் பார்க்கப்படுகிறது. இந்த பார்வைதான் முக்கியமானது. யாருக்கு எந்த வகையில் பலன் கிடைக்கிறது, அவருடைய திறன்களை மேம்படுத்துவதால் அவருடைய வாழ்வாதாரமும் வருமானமும் உயர்கிறது என்பதே உண்மை.